குட் மார்னிங் வணக்கம் காலை வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என் யூடியூபர்ஸுக்காண்டி என் செல்லங்களுக்காண்டி ஒரு வீடியோன்னு கேட்டவங்க ஸோ போகிறதுக்கு முன்னம் என்னை தூக்கி விட்டதா அவங்கள் ஸோ பாலிமெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ எட்டரேன் ஸ்ரீலங்க ஸ்ரீலங்கா டைம் பக்கத்தில் ஊரில் இருக்கிறா ஹலோ ஹாய் ஓகே ஸோ வி கெட்டிங் ரெடி போகிறது ரெடி ஆகும் நான் தான் ட்ரைவ் பண்ணுறேன் புதுக்க தேவையில்லை பிறகு தேவைப்படுமோ தெரியல உலகால் நாங்கள் தானே ட்ரை பண்ணாங்க எம்பியான அப்புறம் வேறு ட்ரை பண்ண தேவை நினைக்கிறேன் ஓகே முக்கியமான விஷயம் அந்த மைனார் பிரச்சனை போய்கொண்டிருக்கு கிணவர் இருக்கணும் வாங்குன்னு சொல்லி சில பேர் சொல்லிக்கொண்டிருக்கணும் போக வேண்டாம் அவை என்ன ஆக்ஷன் அடிக்கணும்னு பார்த்துட்டு அது பாலிமெண்ட்டில் கதையோன்னு சொல்லி ஸோ திங்க் பண்ணுறேன் வரேன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் போடுவேன் போய் அந்த முந்தைய மாதிரி பிரச்சனை பட நான் விரும்பில்லை பட் அது அந்த ஒரு ஒரு ரீரீடிங் ஒன்று செய்வோம் ஹாஸ்பிட்டலில் அதை அவை விரும்பிய விரும்பாட்டிலும் நாங்கள் செய்வேன் இப்போ நான் பார்லிமெண்ட் எம்பி அதை தவிர பக்கத்தில் கௌசல்யா இருக்குது என் பர்சனல் செக்ரட்ரி தங்கம் ரைட் நான் பார்த்தனா நான் யாரும் அந்த தங்கமண்டு போட்ட வீடியோ வந்து டென் தௌசண்ட் மில்லியன்ஸோ டென் மில்லியன்ஸோ இன்னும் இல்லை டென் தௌசண்ட் வியூஸோ இல்லை மில்ல டென் மில்லியனோ ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்கேன்னு சொல்லி ஆனால் அதில் கொஞ்சம் காசு வந்திருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க தேங்க்யூ அதை யாராவது கஷ்டப்பட்ட அதுக்கு ஒரு சொட்டு ஒரு வீதத்தை கொடுத்துரு மிச்சது நீங்கள் உள்ள காசான போ நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க என்ன பாராளுமன்றத்துக்கு அனுப்பின தமிழ் மக்கள் முக்கியமாக சாவச்சேரியன்ஸ் சாவச்சேரி மக்களுக்கும் அது தவிர எனக்கு போட் போட்ட மிச்சம் ஸோ ஆச்சரி ஆறாயிரம் போட் மிச்சம் இருபத்தேழாயிரம் போட் வந்தது ஸோ சகல இடத்துலேருந்து என்னை ஆதரித்து முக்கியமாக இருந்து கதைச்சு என்னோட இப்போ டெய்லி எடுத்து கொண்டு இருக்கிறீங்க போய் நான் அதோ ஒரு ஃபோன் ஒன்று கிடக்குங்க அத விட என்ன ரெண்டு ஃபோன் கிடக்கா காருக்கு மொத்தம் நாலு ஃபோன் இருக்குது வேலு நம்பர் இருக்குது இதே விடவா கதைச்சி கொண்டே இருக்கிறேன் உங்களோட நம்பர் சேவாக இருக்கும் கதைக்காட்டில் மடிக்கிறேன் மேதகு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் எங்களுக்காக உயிர் நினைத்த எங்களுடைய ஆறு உயிர் சொந்தங்கள் மாவீரர் தெய்வங்கள் அண்ணாக்கள் அக்காக்கள் நினைக்க வேக இருக்குது எல்லாருக்காகவும் மிக்க நன்றி சா மன்னார் பிரச்சனை நாங்கள் பார்ப்போம் அது தவிர இன்றைக்கு நான் மிக்க சந்தோஷத்தோடு போகிறேன் தேங்க்யூ ஸோ மச் உங்களோட தம்பி டாக்டர் ராமநாதன் லட்சுமி